Pasupathi Pandiyan எனக்கு மரணமடைகிற வரை எனக்கு நண்பர். சென்னை வந்தால் நான் எனக்கு தொடர்பு வருவார், நானும் அவரோட தான் பார்ப்பேன் போவேன். காப்பாற்றியது பெரும்பங்கு கிருஷ்ணசாமி, நம்ம புதிய தமிழக கிருஷ்ணசாமி மருத்துவமனையில் வச்சு டாக்டர் ராமதாஸ் தான் காப்பாற்றினார் ஒரு பெரிய குண்டு வீச்சில். pasupathi pandiyan, ஜான் பாண்டியன் இவர்களுக்கான தேவை எங்கிருந்து வந்தது? இதுதான் இப்போ வரலாறு. பாமகவில் pasupathi pandiyan மாநில இளைஞரணி செயலாளர், முதல்ல ஜான் பாண்டியன், ரெண்டாவது pasupathi pandiyan, இரண்டு பேரும் தான் அந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய தலைவர். எப்போனா அந்த ஜாதி அடையாளத்தில் இருந்த காலத்திலையும் சரி, தன்னை ஒரு தமிழ் தேசியவாதியாக காட்டிக்கொள்வதில் அவர் ரொம்ப விருப்பப்பட்டார். என்ன என்ன காரணம்னா, இந்த சமூகத்துக்கு நாதி இல்லை, பாதுகாக்க நாதி இல்லை, நம்ம தான் பாதுகாக்கணும் இவர்களை. ஈழ அதாவது ஈழ போராட்டத்துக்கு ஆதரவாக இருந்தார். அவர் அது தூத்துக்குடி இருக்கிற பொழுது புலிகளுக்காக ஆயுதங்கள் கடத்தி கொடுத்துருக்காரு. pasupathi pandiyan ஐ பொறுத்த வரைக்கும் பெரிய சொத்து, நிலம், எதன் மீது மீதும் பெரிய பற்றோ பாசமோ இல்லாத நபர். கோடிக்கணக்காக பணம் சேர்க்கணுங்கிற எண்ணம்லாம் அவருக்கு கிடையாது. வந்தால் அன்றைக்கே செலவு பண்ணுவார், அடுத்த நாள் இல்லைன்னா அங்கே அது கடன் வாங்குவதை தவிர இறந்தவர் குடும்பம் ஒன்றும் பெருசாக வசதி இல்லை. எப்பவுமே வலி என்பதே உழைக்கிற மக்கள்கிட்ட தான் வலி. பசி என்பதும் அந்த உழைக்கிற மக்கள்கிட்ட தான் பசி இருக்குது. வலிகளை நீங்கள் திரைப்படமாக சொல்லுவதுதான் இலக்கியமே, திரைப்படமே. அந்த வகையில் மாரி செல்வராஜ் சரியாக தான் செஞ்சிருக்கார். வரலாற்றுக்கு தேவை. நத்தக்கடையூர் பக்கத்தில் அரவக்குறிச்சின்னு ஒரு ஊர். அந்த அரவக்குறிச்சியில் ஒடுக்கப்பட்ட மக்கள் அங்கே வந்து அருந்ததியர்களும் பறையர்களும் இருப்பாங்க. அந்த மக்கள் அரவக்குறிச்சியில் ஒரு பஸ் ஸ்டாப், பஸ் ஸ்டாப்பில் ஒரு கல்லிலேயே திண்ணை கட்டுவான்ல, அது கட்ட மாட்டேங்கிறான். ஏன்? அவன் உட்கார்ந்துருப்பான், ஆ நம்ம போகும்போது எந்திரிக்க மாட்டான். யார்? அருந்ததிகளும் தலித்துகளும். ஆ இப்போ இன்னைக்கு சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு என்ன அக்டோபரில் சொல்கிறேன் நான்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு
ஆ பஸ் ஸ்டாப்புக்கு அரசு அனுமதிச்சு தொகை வந்துருச்சு, கட்ட மாட்டேங்கிறான். ஏன்? மேல் சாதி இப்போ ஆதிக்க சாதி போகும்போது அவன் என்ன பண்ணுவான்? பஸ் ஸ்டாப்பில் உட்காந்து எந்திரிக்க மாட்டான். பஸ் ஸ்டாப்பை கட்டலைன்னு எங்கே உட்காந்துருப்பான்? தரையில் உட்காந்துருப்பான். அப்போ இதை அவன் ரசிக்கிறான். அதிமுக இருக்கணும் சரி, திமுக இருக்கணும் சரி.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு tamizha tamizha pandiyan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ தீபாவளி வெளியீடா மாரி செல்வராஜ் இயக்கத்துல பைசன் அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த திரைப்படத்துல நடிகரும் இயக்குனருமான அமீர் வந்து ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு.
ட்ரைலரை பார்க்கும்போதே இந்த கதாபாத்திரம் வந்து pasupathi pandiyan கதாபாத்திரத்தை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வந்து வந்தது. மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் தென் தமிழகத்தை சே ஒட்டி உள்ள அந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய கதையை எடுக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு இயக்குனர் தான். நான்கு படங்களுமே அப்படிதான் அமைச்சிருக்கு. அந்த அளவுக்கு எண்பதுகள் தொண்ணூறுகளில் pasupathi pandiyan தென் தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய ஆளுமையா இருந்தாரா? அதனுடைய பின்னணி விவரங்களை பகிர்ந்துக்கங்க சார்.
இல்லை, ஒரு விஷயம் எப்படின்னா, pasupathi pandiyan எனக்கு மரணமடைகிற வரை எனக்கு நண்பர். சென்னை வந்தால் நான் எனக்கு தொடர்பு வருவார், நானும் அவரோட தான் பார்ப்பேன், போவேன். கடைசியாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு என்னை ஏற்பாடு பண்ண சொன்னார். அப்போ அது ஏற்பாடு பண்ணோம்.
எப்போ சார்?
இறப்பதற்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்பு, ஒரு அஞ்சு ஆறு வாக்கில் நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு வாக்கில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு பண்ண சொன்னார். அப்புறம் அந்த சந்திப்பை ஏற்பாடு பண்ணேன் ப்ரெஸ் கிளப்பில். ஆனால் அவர் வரல வரல என்னன்னா, இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு, தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இடஒதுக்கீடு எங்களுக்கு உள் ஒதுக்கீடு வேணும்னு கேட்டார். அப்போது அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு அவர் வரல. அப்போ தான் அவரை எல்லாருமே உண்மையாகவே அவர் வரேன்னு சொல்லிட்டு ஏன் வரலைன்னு எல்லாம் வருத்தப்பட்டாங்க. அப்புறம் நானும் அப்புறம் சொ ஏன் நான் வரலைன்னு அப்போ கேட்டேன். இல்லைப்பா, எனக்கு இடஒதுக்கீடு பற்றி பெரிய அறிவு இல்லை. அப்போ பத்திரிகையாளர்கள் பல மாதிரி கேட்டு நான் அந்த தேவேந்திர குல வேளாளர் இதுக்கு ஏதாவது இடையூறு ஆயிடக்கூடாது, அதனால தான் நான் தவிர்த்துட்டேன்னார். இப்படி வெள்ளந்தியான பேசக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியில் மாநில இளைஞரணி செயலாளராக இருந்தார். அதே பதவியில் ஜான் பாண்டியன் இருந்தார்.
ம்.
ஜான் பாண்டியன் பின்னாடி தான் அவர் அந்த பதவிக்கு வந்தார். ரெண்டாவது அவரை காப்பாற்றியது பெரும்பங்கு கிருஷ்ணசாமி, நம்ம புதிய தமிழக கிருஷ்ணசாமி மருத்துவமனையில் வச்சு டாக்டர் ராமதாஸ் தான் காப்பாற்றினார். ஒரு பெரிய குண்டு வீச்சில். இது வந்து தொண்ணூற்றி அஞ்சு ஆறு வாக்கில் அப்புறம் நான் கூட இருக்கேன். இப்படி இப்போது pasupathi pandiyan, ஜான் பாண்டியன் இவர்களுக்கான தேவை எங்கிருந்து வந்தது? இப்போ இதுதான் இப்போ வரலாறு. நீங்கள் ஒரு தொண்ணூறுகளின் காலகட்டத்தில் வடக்க நீங்கள் இல்லை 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 நான் சொல்கிறது தருமபுரி, கிருஷ்ணகிரி வன்னியர் எழுச்சி ஏற்பட்ட அதே காலகட்டத்தில் தலித் இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டது.
வடக்கன்னா தேனி அந்த சைடா சார்? ஆ.
அதுதான் திருமாவளவன், அதுதான் திருமாவளவன். அதே போல் தெற்க ஜான் பாண்டியன் தான் அந்த தேவேந்திர குல வேளாளர்களை ஒருங்கிணைத்து ஒரு அமைப்பாக்கியவர் ஜான் பாண்டியன். ஜான் பாண்டியனுக்கு பிறகு pasupathi pandiyan, pasupathi பாண்டியனுக்கு பிறகு தான் கிருஷ்ணசாமி. இதெல்லாம் நான் கண்ணால் பார்த்தது. பாமகவில் pasupathi pandiyan மாநில இளைஞரணி செயலாளர். ராமதாசுடைய திட்டம் என்னென்னா, எஸ்சி பிசி மைனாரிட்டி, எஸ்சி மக்கள் வடக்க தலித்து, தெற்கே தேவேந்திர குல வேளாளர்கள், இவர் இவர்கள் பெரும் வாக்கு வங்கி, இவர்களை சேர்த்தணும். பிசி வன்னியர், நாடார், இது ஒரு பெரும்பான்மையான கொங்கு வேளாளர், இவர்களை இணைக்கணும். மைனாரிட்டினா கிறித்துவ முஸ்லீம், இவர்களை இணைத்தால் ஆட்சிக்கு போயிடலாம். இதுதான் ராமதாசுடைய திட்டம். இது வரைக்கும் தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் இதான் திட்டம். நீங்கள் தெற்கே தேவேந்திர குல வேளாளர் அத்தனை பேரும் பாமக வந்துட்டாங்க. எப்படின்னா, நீங்கள் அந்த தேர்தலில் தொண்ணூற்றி ஏழில் நரசிம்மராவ் பிரதமர் ஆகிறார். அது அந்த தே அடுத்த தேர்தல் தொண்ணூற்றி ஆறு தான் நடக்குது. தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் இரும்புற குணசேகரன், அவர் சிபிஐயிலிருந்து வந்தார். அவர் ஒரு தேவேந்திர வேலை வேலை குல வேளாளர் தலைவர். ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ஓட்டு வாங்குறார். எங்கே? தேனி பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியில். பாமகவுக்கு எவ்வளோ விழுகுது?
ஒரு லட்சம்
ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் வாக்கு. இது மிகப்பெரிய திமுக அண்ணாதிமுகவுக்கு அதிர்ச்சி. அதே காலகட்டம் தான் தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதி, அதாவது எங்கேன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், சிவகாசி, ஒரு ஐந்தாறு மாவட்டங்கள், திண்டுக்கல் வரைக்கும் தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில் பெரிய எழுச்சி வரும். அங்கே தான் ஜாதி சண்டை அதிகமாக வரும். அந்த புலிகளை எண்பது எண்பத்தி அஞ்சு எண்பத்தி மூணில் புலிகள் இந்தியாவுக்கு வர்றான். வந்தவர் கரெக்டாக கணிச்சு சொல்கிறான், தொண்ணூறுகளில் இனி இந்த சமூகம் அடங்கி கிடக்காது. யார்? தேவேந்திர வேள குல வேளாளர் சமூகம் அடங்கி கிடக்காது, திமிரி எழுந்துரும். ஆ அவர்களை இனிமேல் அடிமையெல்லாம் வச்சிருக்க முடியாது, பெரிய எழுச்சி வரும்னு புலிகள் சரியாக கணிக்கிறான். தெற்கே தேவேந்திர குல வேளாளர்கள் பள்ளர்கள், வடக்க இந்த பறையர்கள் என்ற தலித்துக்கள். கண்டிப்பாக புரட்சி வருங்க. பெரிய புலிகள் அப்படியே கணிச்சு சொல்கிறானுங்க, ஜோசி ஜோ சொன்ன சொன்னதை போல நடந்துச்சு.
அது நடந்துச்சு.
இப்போ அப்புறம் எனக்கெல்லாம் அப்போ இருபத்தஞ்சி வயசு இளைஞர்கள், நாங்கள்லாம் நாங்களாம் திராவிட கழக இளைஞர்கள். அப்போ சாதி மதம் கடவுளெல்லாம் தாண்டிய அரசியல் அது திராவிட இயக்க பெரியார் அரசியல், திராவிட முன்னேற்ற கழக அண்ணாதிமுக முன்னேற்ற கழக அரசியல் அல்ல. அப்போது தெற்கே தேவேந்திர குல வேளாண் மாநாடு நிகழ்ச்சி கூட்டம், லாரி பஸ்ஸில் இல்லைங்க லட்சக்கணக்கான பேர் கூடுவாங்க. அதற்கு பிறகுதான் ஆதிக்க சக்தி அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டான். அதில் ஜான் பாண்டியன், pasupathi pandian ரெண்டு பேரும் தான். முதல்ல ஜான் பாண்டியன், ரெண்டாவது pasupathi pandian, இரண்டு பேரும் தான் அந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய தலைவர்கள். இப்போ ஜான் பாண்டியன் இப்போ பிஜேபியில் சேர்ந்துட்டார், pasupathi pandian இல்லை. இப்போ அந்த இனத்தினுடைய எழுச்சி அப்படியே அடங்கி போயிடுச்சு. இதில் எப்படி இந்த இனம் பெரிய எழுச்சி வருதுன்னா, கொடியங்குளம் சம்பவம். ஜான் பாண்டியன் பாமகலேருந்து வெளியேறிட்டார். அவருக்கு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு இல்லை, அந்த சமூக பேக்ரவுண்டு தான் இருக்குது. pasupathi pandiyan பாட்டாளி மக்கள் கட்சியில் மாநில இளைஞரணி செயலாளர். தமிழ்நாடு முழுக்க அவருக்கு இருக்கக்கூடிய ஆட்களை ஒருங்கிணைப்பது அவருடைய வேலை. அப்போது கொடியங்குளம் சம்பவம் எப்போ எப்படி வருதுன்னா, அந்த கொடியங்குளம் கிராமமே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் உள்ள கிராமம். எல்லாரும் வெளிநாட்டில் போய் சம்பாரித்து அந்த காலத்திலே T V, washing machine, fridge, A C வசதியாக வா வாழ்கிறாங்க. ஒரு திருட்டு கேஸில் ஒரு திருடனை தேடிட்டு போலீஸ் அந்த கிராமத்துக்கு போகுது. அப்போ வழியில் ம மறித்த இளைஞர் என்ன சொல்கிறான், என் கிராமத்தில் அப்படிலாம் யாரும் இல்லையா, திருடிட்டு வரக்கூடிய குடும்பம் யாரும் இல்லை, அதெல்லாம் நீ உள்ளே போக வேண்டாங்கிறாங்க. காவல்துறையை இந்த இளைஞர் திருப்பி அனுப்புகிறான். காவல்துறையை திருப்பி அனுப்புகிறான். வாக்குவாதம் வருது. வாக்குவாதம் வரும்போது தள்ளுமுள்ளாயிருது காவல்துறைக்கும் அந்த இளைஞர்களுக்கு. போய் என்ன பண்ணுறான், ஒரு பெரிய போலீஸ் படையோடு வந்து அந்த கிராமமே சூறையாடப்படுது. அந்த கிராமமே சூறையாடப்படுது.
சூர்யா
ஒரே காரணம் தேவேந்திர குல வேளாளர் கிராமம், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் காவல்துறையில் அங்கே பெரிய ஆதிக்க சாதியுடைய டாமினேஷன் தான் எப்பவுமே மூணு டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி பூராமே ஒரு ஆதிக்க சாதி ஆளுமை தான் அங்கே இருக்கும் எப்பவுமே.
இப்போ வரைக்கும்
அதை டிஜிபி ராமானுஜன் தான் அதை கலைச்சி விடுறாரு. மீண்டும் அங்கே எல்லாரும் வந்து சேர்ந்துடுறாங்க இப்படி. அப்போது கொடியங்குளம் சம்பவம் நடக்கிற போது ஒரு வரலாறு என்ன பெரிய விஷயம்னா, அதுவரை pasupathi pandiyan ஒரு சமூக தலைவர், பண்ணையார் venkateshpannaiyar. venkateshpannaiyar வந்து அவர் நாடார் சமூகம். அங்கே அவர்களுக்கு நிறைய நிலபுலம், தாமிரபரணி ஆற்று பாசனத்தில் நிறைய நிலபுலம். அங்கே இப்போ கூலிகள் யார்? தேவேந்திர குல வேளாளர்கள்.
ம்
அப்போது இந்த கூலி சண்டை வருது. கூலி சண்டை வந்த பிறகு இந்த கூலி தகராறு கொலையில் முடியுது. வெங்கடேஷ் பண்ணையாருடைய தாத்தா அதிபதி அவர் கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்ட பிறகு இது தேவேந்திர குல வேளாளர் நாடார் சமூக சண்டையாக மாறும். இது இயல்பாகவே என்ன என்ன சண்டை? கூலி தகராறு தான். அப்போது ஒரு பண்ணையாருடைய தாத்தா இறந்த பிறகு அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூக தலைவர்களை கொல்றாங்க. மீண்டும் பண்ணையார் venkateshpannaiyarுடைய அப்பா கொல்லப்படுகிறார். மீண்டும் தேவேந்திர குல வேளாளர் குடும்ப சண்டை தான், அது கம்யூனல் ஆகிப்போச்சு.
ஒரு குடும்ப சண்டை மாதிரி தான்.
இதில் pasupathi pandiyan சிறையில் அடைக்கப்படுகிறார். சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு நீங்கள் கொடியங்குளம் நிகழ்ச்சி நடக்குது. கொடியங்குளம் நிகழ்ச்சி நடக்கிற பொழுது கொடியங்கு அப்போ இதுக்கு நடுவில் என்ன நடந்ததுன்னா, பசுபதி பாண்டியனை கொலை செய்ய ஒரு திட்டம், அதில் அவர் தப்பிடுறார். வெடிகுண்டு வீசுகிறாங்க. கரெக்டாக நான் அப்போ தூத்துக்குடியில் இருக்கேன். பாமக வெடிகுண்டு வீசுகிறாங்க,
சார், அப்பவே துப்பாக்கி வெடிகுண்டு கலாச்சாரம்லாம்
வந்துருச்சு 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 வந்துருச்சு. அப்போ அதில் மயிரிழையில் உயிர் தப்புறார். பாட்டாளி மக்கள் கட்சி மாநில இளைஞரணி செயலாளர். உடனே ராமதாஸ் என்ன பண்ணுறாரு, அப்படியே எடுத்து கொண்டு போய் கிருஷ்ணசாமியினுடைய சங்கீதா மருத்துவமனையில் வச்சு ஒரு ஆறு மாதம் பார்க்குறாரு pasupathi pandiyan.
பசுபதி
யார்? ராமதாஸ். ராமதாஸ் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்க கோயம்புத்தூர் வந்துடுவார். அப்போ நான் கோவை கோவை மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர். நான் தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ஆறு காலகட்டம்.
தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி
அப்போ வந்துடுவார். வந்து பசுபதி பாண்டியனை காப்பாற்றியது டாக்டர் கிருஷ்ணசாமி. இது அங்கே மருத்துவ மருத்துவமனையில் அனுமதித்து கண்காணித்து கொண்டது ராமதாஸ்.
பாதுகா
அப்போ pasupathi pandiyan நலமாயிடுறாரு. ஆன பிறகு கிருஷ்ணசாமிக்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரிக்கு தொடர்பே இல்லை. இவர் கோயம்புத்தூர், இவர் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்
அப்போ என்ன பண்ணுறாரு, தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லா பக்கம் கூட்டிகிட்டு போய் என்னை காப்பாற்றிய டாக்டர் இவர் தான் அறிமுகப்படுத்துகிறார். கிருஷ்ணசாமி அரசியலுக்கு வந்த கதை, கிருஷ்ணசாமி அரசியலுக்கு வந்த கதை அறிமுகப்படுத்துகிறார்.
அரசியலுக்கு வந்து
அறிமுகப்படுத்தும் மக்கள் பூரா நம்ம ப பசுபதி பாண்டியனை காப்பாற்றிய டாக்டர்னு சொல்லி எல்லாருமே டாக்டர் மீது அளவற்ற ப அன்பை ப பாசத்தை கொட்டுறாங்க. இதுக்கு நடுவில் நாடார் லாபி கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குது.
ம் ம்
சிவந்தி ஆதித்தன் சிவந்தி ஆதித்தன் லாபி பெரிய லாபி. இதன் மூலம் மீண்டும் அவர் குண்ட சட்டத்தில் அடைக்கப்பட்டார். யார்? pasupathi pandiyan. அடைக்கப்பட்ட பிறகு அப்போ அந்த மக்களுக்கு நாதி இல்லை. நாதி இல்லை என்று தெரிஞ்ச பிறகு நீங்கள் கொடியங்குளம் தாக்குதல். அப்போ தான் கிருஷ்ணசாமி எங்கே போகிறார்? கோயம்புத்தூர்லேருந்து எங்கே போகிறாரு? திருநெல்வேலி போகிறார். கோயம்புத்தூர்லேருந்து திருநெல்வேலி போகிறாரு.
திருநெல்வேலி
அப்போ தான் அந்த மக்கள் அத்தனை ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி ஜெயலலிதா விட்டு நியாயம் கேட்டு சட்டசபைக்கு கூட்டிகிட்டு போகிறார். பெரிய ஊர்வலம். சவுத்துலேருந்து அந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பூரா வந்துடுறாங்க கொடியங்குளத்துக்கு நியாயம் கேட்டு. அப்போ நீங்கள் ஜாதி ரீதியாக அழகு செக்யூரிட்டி சர்வீஸ்னு ஆதிக்க சாதியினுடைய ஆட்கள் பூந்து அதில் கலவரம் பண்ணுறோம். எதில்? ஊர்வலத்தில். இப்படியெல்லாம் நடக்குது. அப்புறம் அதுக்கு பிறகு ராமதாஸ் தான் போராடி என் நடராஜன் வக்கீல் மூலம், அப்போ நான் ஹைகோர்ட்டில் இருக்கேன், பெயில் எடுத்துடுறார் குண்டாஸை உடச்சி. யார்? டாக்டர் ராமதாஸ். எடுத்த பிறகு மீண்டும் என்ன முரண்பாடு வருதுன்னா, நீங்கள் கிருஷ்ணசாமி தனியாக கட்சி நடத்தலாங்கிறார். தேவேந்திர குல வேளாளர்களை ஒருங்கிணைத்து தனியாக கட்சி நடத்தலாங்கிறார். அதெல்லாம் வேண்டாம், நம்ம பாமகலே இருப்போம், நமக்கு வன்னியர் மக்களும் நம்ம கூட கூட இருக்கட்டும், முஸ்லீம்கள் இருக்கட்டும், கிறிஸ்தவர்கள் இருக்கட்டும், இப்படி நம்ம ஒரு பெரிய வலுவான சக்தியாக மாறணும்னு சொல்கிறாரு. கிருஷ்ணசாமி அதை ஒத்துக்க மாட்டேங்கிறார். பசுபதி பாண்டியனுக்கும் கிருஷ்ணசாமிக்கும் சண்டை வருது. சண்டை வந்த பிறகு அது அதுலேருந்து வெளியேறுகிறார். யார்? கிருஷ்ணசாமி. வெளியேறிய பிறகு தான் புதிய தமிழக கட்சி ஆரம்பிக்கிறார்.
ம்.
ஆ இந்த புதிய தமிழக கட்சி ஆரம்பிப்பு ஆரம்பிப்பதற்கான மூலம் pasupathi pandiyan. pasupathi pandiyan பாமகலேருந்து அப்புறம் வெளியே வந்துடுறார். வெளியே வந்து தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்புன்னு கடைசி வரைக்கும் கூட்டம் நடத்துகிறாரு. தூத்துக்குடியிலேருந்து கிளம்பி திண்டுக்கல் வந்து செட்டில் ஆயிடுறாரு.
ம்.
தூத்துக்குடியிலிருந்தால் தொடர்ந்து கலவர பூமியாக இருக்குன்னு எங்கே வந்து செட்டில் ஆயிடுறாரு?
திண்டுக்கல்.
திண்டுக்கல். திண்டுக்கல் இருக்கிற காலத்தில் தான் ஈழ போராட்டத்துக்கு ஆதரவு, நெடுமாறன் கூட சேர்ந்து தமிழ் தேசிய அரசியல் பண்ணுறாரு. அடுத்து முழுக்க முழுக்க தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களே அத்தனை பேரையும் நீங்கள் பாதுகாக்கக்கூடிய அரசியல், முழுக்க முழுக்க பாதுகாக்கக்கூடிய அரசியல். அப்போ ஜான் பாண்டியனும்
தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு.
ஆமாம் அப்படியே ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு அவர் போயிட்டார். அதன் பிறகு தான் pasupathi pandiyan தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்புன்னு ஒரு கட்சி நடத்தி அந்த இளைஞர்களை பூரா ஒன்று திரட்டுறார். ஒன்று திரட்டி தமிழ் தேசியத்துக்கு வந்துடுறார். எங்கே?
தமிழ் தேசியம்.
ஆமாம், நெடுமாறன் கூட சேர்ந்து தேவேந்திர குல வேளாளருக்கு உள் ஒதுக்கீடு வேணும். ரெண்டாவது தமிழ் தேசிய அரசியல், ஈழ அரசியல், இப்படி வந்த பிறகு தான் அவருடைய அந்த பழைய அடையாளம், சண்டை, வம்பு, குத்து, வெட்டு, இந்த அடையாளத்தை மாற்றி அவர் தேவேந்திர குல வேளாளர் ப்ளஸ் தமிழ் தேசிய தலைவராக அறியப்படுகிறார். இந்த அரசியலுக்கு அரசியலுக்கு அவர் வந்த பிறகு முழுக்க தூத்துக்குடியிலேருந்து எங்கே வந்து செட்டில் ஆயிடுறாரு?
திண்டுக்கல்.
திண்டுக்கல். திண்டுக்கல் வந்த பிறகு தான் அந்த பழைய இனப்பகை, நீங்கள் அவருடைய மனைவி மனைவியோடு காரில் போகும்போது இவரை கொலை செய்ய முயற்சிக்கிறாங்க. அதில் அவருடைய மனைவி இறந்துடுறாங்க. அதுக்கு பிறகு தான் அவர் முழுக்க திண்டுக்கல் வந்துடுறாரு. திண்டுக்கல் வந்த பிறகு தான் திண்டுக்கல்ல மீண்டும் அந்த சமூக சண்டை தொடருது. சமூக சண்டையில் தான் அவர் கொல்லப்படுகிறார் ஒரு கலவரத்தில்.
ஒரு கலவரத்தில்.
அப்போ என்னென்னா இரண்டு குடும்பம் சண்டை, அது ரெண்டு சமூக சண்டையாக மாறி அரசியல் கொலையாக மாறி பல பேர் பல உயிர் அதில் பறி பறி போயிருக்கு. இரண்டுமே தமிழ் சாதி தான். நீங்கள் நாடாரும் தமிழ் சாதி தான், தேவேந்தர் குல வேளாளரும் தமிழ் சாதி தான். இன்னும் சொல்ல போனால் இப்போ பண்ணையார், அதே போல் தேவேந்திர குல வேளாளர்களும் நீங்கள் நில உடைமையாளர்கள் தான்.
ம்.
பள்ளர்கள்லாம் என்ன பள்ளம், பள்ளம்னா என்ன? நிலம். எங்கே தஞ்சாவூரில் பெரிய பெரிய பண்ணையார்கள் பூராமே தாளை மு கருணாநிதி ஐயாயிரம் ஏக்கரா பத்தாயிரம் ஏக்கரா வச்சுருந்த ஆட்கள் பூராமே தேவேந்திர குல வேளாளர்கள் தான். பழனியில் இன்றைக்கும் முதல் மரியாதை பரிவட்டம் அவர்களுக்கு தான். அவன் எப்படி அடிமையாக இருந்தால் எப்படி முதல் பரிவட்டம் முதல் மரியாதை கிடைக்கும்? அப்போ இந்த மண் முழுக்க முழுக்க ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வடக்க பள்ளின்னு சொல்லுவாங்க வன்னியர், அவர்களும் பள்ளர்கள் தான். வடக்க ஆமாம் நில உடைமையாளர்கள் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு. அதுதான் இப்போ நாளையில் என்ன ஆகி போச்சுன்னா வன்னியராக மாறி போச்சு. இவர்கள் பள்ளர்களாக, அதாவது இந்து மதத்தை ஏற்றுக்கொள்ளாமல் பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொள்ளாதவன் பூரா கீழ் சாதி, ஏற்றுக்கொண்டவன் பூரா மேல் சாதி. சனாத சனாதனத்துக்கும் பௌத்தத்துக்குமான சண்டை தான். நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் இந்த தமிழர்களுக்கு சொந்தமான மதம் பௌத்தம். பார்ப்பனியர்கள் வந்த பிறகு முழுக்க முழுக்க என்ன ஆகிப்போச்சு, இது சனாதனமாக ஆக்கப்பட்டு சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவன் மேல் சாதி, சனாதனத்தை ஏற்றுக்கொள்ளாதவன் கீழ் சாதி. இப்படியாகத்தான் பள்ளர் பறையர்னு ஒடுக்கப்பட்ட மக்களாக பார்ப்பனியம்தான் இவர்களுடைய அடையாளத்தை சிதைத்தது. அதற்கு முன்பு இவர்களெல்லாம் ஒரே சாய் தான், தமிழ் சாய் தான். அது குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் எல்லாருமே பண்ணையார்கள் தான். ஆயிரம் ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கரா நிலம். இந்த நிலத்தை தெலுங்கு படையெடுப்பு வந்த பிறகு நிலத்தை பூரா பிடுங்குறான்.
Okay sir.
Vijayanagara பேரரசு வந்த பிறகு நிலம் பூரா பிடுங்குறான். நிலம் பூரா பிடுங்கிய பிறகு தான் உலகம் முழுக்க அகதிகளாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான் உலகம் பூரா உழைக்க போகிறான். இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டம், ரப்பர் தோட்டம் எங்கே? Ilangai, Malaysia, Singapore, Burma, Cambodia, Reunion, இப்படி வடக்கு கிழக்கு மேற்கு எல்லா பக்கமும் அகதிகளாக உழைக்கிற மக்களாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான் உலகம் பூரா ஆங்கிலேயனால் கப்பலில் ஏற்றி கொண்டு செல்லப்பட்ட மக்களே அவர்கள் தான்.
இப்போ பசுபதி பாண்டியனை பொறுத்த வரைக்கும் அந்த கருப்பு துண்டு தான் எப்பவுமே போட்டிருப்பாரு. அது வந்து தமிழ் தேசியத்தினுடைய அடையாளம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அந்த கருப்பு துண்டு அப்படிங்கிறது வந்து அந்த பெரியாரிஸ்ட் அந்த மாதிரியான விஷயங்களுக்கா இல்லை எப்படி சார்?
இல்லை, அவருக்கு எப்போனா அந்த ஜாதி அடையாளத்தில் இருந்த காலத்திலையும் சரி, தன்னை ஒரு தமிழ் தேசியவாதியாக காட்டிக்கொள்வதில் அவர் ரொம்ப விருப்பப்பட்டார்.
ஓகே.
என்ன என்ன காரணம்னா, இந்த சமூகத்துக்கு நாதி இல்லை, பாதுகாக்க நாதி இல்லை, நம்ம தான் பாதுகாக்கணும். அதே நேரத்தில் இவர்களை ஈழ அதாவது ஈழ போராட்டத்துக்கு ஆதரவாக இருந்தார். அவர் அது தூத்துக்குடியில் இருக்கிற பொழுது புலிகளுக்காக ஆயுதங்கள் கடத்தி கொடுத்துருக்காரு. ஏன்னா தூத்துக்குடி வந்து ஒரு ஹார்பர் போர்ட்டு. தூத்துக்குடியில் நீங்கள் இவர் தூ தூத்துக்குடியை விட்டு திண்டுக்கல் வரைக்கும் அதுவும் ஒரு காரணம். நம்ம பு புலிகள் இயக்கத்துக்கு உதவிகள் செய்கிறாருங்கிறத மத்திய அரசு மாநில அரசுக்கு தெரியுது.
ம்.
நீங்கள் ஹார்பர் இருக்கக்கூடாது, கடல் இல்லாத பகுதிக்கு போனால் திண்டுக்கலுக்கு வர்றாரு, அதுவும் ஒரு காரணம். பசுபதி பாண்டியனை பொறுத்த வரைக்கும் பெரிய சொத்து, நிலம், இப்படி எதன் மீது மீதும் பெரிய பற்றோ பாசமோ இல்லாத நபர். கோடிக்கணக்காக பணம் சேர்க்கணுங்கிற எண்ணம்லாம் அவருக்கு கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் நூறு சதவீதம் அப்படித்தான். வந்தால் அன்றைக்கே செலவு பண்ணுவார், ஆ அடுத்த நாள் இல்லைன்னா அங்கே அது கடன் வாங்குவதை தவிர சொத்து பல அவர் இறந்தவர் குடும்பம் ஒன்றும் பெருசாக வசதி இல்லையே. ஜான் பாண்டியனுக்கு யா பல கோடி சொத்து இருக்குது, ஆனால் பசுபதி பாண்டியனுக்கு சொத்தே இல்லை. காரணம் கேட்டிங்கன்னா, இந்த நிலத்தின் மீது சொத்தின் மீதோ இப்படியெல்லாம் பெரிய ஆசையெல்லாம் அவருக்கு இருந்ததாக எனக்கு தெரியல.
ஓகே. இப்போ அந்த பைசன் பார்க்கும்போது அந்த அமீர் கேரக்டர்லாம் pasupathi pandiyan மாதிரியே இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஏதாவது நோட் பண்ணீங்களா?
இல்லை பார்த்தோம். ஆனால் சினிமா எடுக்கும்போது ஒரு ரோல் மாடலை வச்சுக்க வச்சுக்குவாங்கல்ல.
அது மாரி செல்வராஜ்.
ஆமாம், மாரி செல்வராஜ் அப்புறம் அதே சமூகத்தை சேர்ந்தவர். அப்புறம் அவ ஏன்னா ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து உடைத்து கொண்டு வெளியே வந்தது வரலாறை பதிவு பண்ணுவதில் மாரி செல்வராஜ் சரியாக தான் செய்கிறார்.
ஓகே.
நம்ம அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா எப்பவுமே வலி என்பதே உழைக்கிற மக்கள்கிட்ட தான் வலி இருக்குது. பசி என்பதும் அந்த உழைக்கிற மக்கள்கிட்ட தான் பசி இருக்குது. பசி ப பட்டினி பஞ்சம் என்பதே அந்த உழைக்கிற மக்கள் மக்களுடைய வழிகளை நீங்கள் திரைப்படமாக சொல் சொல்லுவது தான் இலக்கியமே, திரைப்படமே. அந்த வகையில் மாரி செல்வராஜ் சரியாக தான் செஞ்சுருக்கார். அது வரலாற்றுக்கு தேவை.
ஓகே. சார், இப்போ இந்த ஜாதி ரிலேட்டபிளான விஷயங்களை ஆளும் அரசாங்கம் நினைச்சாங்க அப்படின்னா சில வருடங்கள்ல இல்லை அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த ஐந்து வருடங்கள்ல ஏதாவது சேஞ்ச் ஓவர் பண்ண முடியுமா?
அவங்க பண்ண முயற்சிக்கும் முயற்சியும் செய்யறதில்ல, அவங்க முடியும்.
முடியுமா?
ஆனால் அவன் செய்ய மாட்டான்.
ஏன்?
ஏன் செய்ய மாட்டான்னா, இவர்களுக்கு சமூக ரீதியான அரசியலை இவங்க பார்ப்பதில்லை. வாக்கு அரசியல் தான். சில பகுதிகள் இருக்குது, ஆதிக்க சாதி நிறைய இருக்குது.
தமிழ்நாட்டில் தான்.
உதாரணத்துக்கு நத்தக்கடையூர் பக்கத்தில் அரவக்குறிச்சின்னு ஒரு ஊர்.
ஆமாம், அண்ணாமலை கூட.
அரவக்குறிச்சி, ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த அரவக்குறிச்சியில் ஒடுக்கப்பட்ட மக்கள் அங்கே வந்து அருந்ததியர்களும் பறையர்களும் இருக்காங்க. அந்த மக்கள் அரவக்குறிச்சியில் ஒரு பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப்பில் ஒரு கல்லிலேயே சின்ன கட்டுவான்ல, அது கட்ட மாட்டேங்கிறான். ஏன்? அவன் உட்கார்ந்துருப்பான். ஆ நம்ம போகும்போது எந்திரிக்க மாட்டான். யார்? அருந்ததிகளும் தலித்துகளும். ஆ இப்போ இன்னைக்கு சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு என்ன அக்டோபரில் சொல்கிறேன் நான்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சு
ஆ பஸ் ஸ்டாப்புக்கு அரசு அனுமதிச்சு தொகை வந்துருச்சு, கட்ட மாட்டேங்கிறான். ஏன்? மேல் சாதி இப்போ ஆதிக்க சாதி போகும்போது அவன் என்ன பண்ணுவான்? பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துருப்பான், எந்திரிக்க மாட்டான். பஸ் ஸ்டாப்பை கட்டலைன்னு எங்கே உட்காந்துருப்பான்? தரையில் உட்காந்துருப்பான்.
நின்றுட்டு இருக்கோம்.
அப்போ இதை அவன் ரசிக்கிறான். அதிமுக இருக்கணும் சரி, திமுக இருக்கணும் சரி. புரியுதா உங்களுக்கு?
அதை மாத்துறது தானே அரசாங்கத்தினுடைய வேலை. ஏன் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னா அதை மா மாத்துறது தானே இது பண்றது.
ஆ எந்த அரசாங்கம்?
ஆளும் கட்சியினர் யாரா இருந்தாலும்
அவங்களுக்கு தெரியாதா? தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
ஏன் செய்யலை? அந்த கட்சியில் அங்கே ஒரு குறிப்பிட்ட சமூகம் இருக்குது. அந்த சமூக வாக்கு தான் அங்கே அதிகமாக இருக்குது. அதிமுக, திமுக க எல்லா கட்சியிலையும் அந்த அந்த சமூகம் தான் அங்கே ஆளுமை.
கிங்.
அங்கே இருக்கிற இளைஞர் சொல்கிறான், நாங்கள் போய் இப்போ செந்தில் பாலாஜி பார்க்கணும்னா தனியாக போனால் பேச மாட்டார். உள்ளூர் இருக்கிற செந்து அந்த கட்சிக்காரர் மேல் சாதி கூட்டிகிட்டு போனால் தான் அவர் பார்ப்பார் இன்னைக்கு வரைக்கும். ஆ அப்போ எப்படி இவருக்கு இவருக்கு கூலி இது அப்படியே இருக்கணும். எது சாதியும் சனாதனமும் அப்படியே இருக்கணும்னு விரும்புகிறவன் எப்படி ஒழிப்பான்?
இது யார் வந்தாலும் இதே நிலைமை தானா
யார் வந்தாலும் இதே நிலைமை தான். புதுசாக ஒரு சக்தி வரணும். புதுசாக ஒரு சக்தி, பிரபாகரனை போல ஒரு சக்தி.
சார்?
இலங்கையில் சாதியெல்லாம் போச்சு. இலங்கையில் அவன் அதிகாரத்தில் இருந்த காலத்தில் எப்போ நீங்கள் எண்பத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது, எண்பத்தி மூணு, அது ஒரு பதினேழு பதினேழு பத்து இருபத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு வருஷமாக புலிகள் இருந்த காலத்தில் சாதியே கிடையாது. ஆ சாதி ஒழிக்கப்பட்டது. ஆ அதுதான் ஆர்எஸ்எஸ்காரன் அத்தனை பேரையும் கொன்னான். சாதியே ஒழிக்கப்பட்டது. நான் கண்ணால் பார்த்தேங்க. நான் சொல்கிற கதை இதெல்லாம் வந்து சினிமா கதையில் கண்ணால் பார்த்தேன். ஆணும் பெண்ணும் பெண்ணும் ஆணும். நீ பிரபார மீன் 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 பிடிக்காரர். இப்போ பிரபாருடைய மனைவி மனைவி மதிவதனி பெரிய ஜாதி. எது? ஆ சைவ வேளாளர், நம்ம ஊர் முதலியார் மாதிரி.
ம்.
ஆ ஆத்தட்டிக்ஸ் ஆச்சாரமான சமூகம். யார் இது? மதிவதனி ஜாதி. பிரபார மீன்பிடியால், மீன் பிடிக்கிறவர். நடந்ததா இல்லையா? இப்படி சாதி அங்கே உடி அடித்து நொறுக்கப்பட்டது. சாதி ஆண் ஜாதி பெண் ஜாதி விருப்பம் கல்யாணம் பண்ணிக்கிறா போ, அவ்வளோதான். சாதி ஈதி பாது வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. நடந்ததா இல்லையா?
ம்.
நான் இதெல்லாம் கண்ணால் பார்த்த செய்தி. ஈழத்துக்கு பலமுறை போயிருக்கேன். சாதியே கிடையாது. சாதின்னு சொன்னால் வெடி உழுகும், தலையில் வெடி உழுகும். அப்படி வச்சுருந்தாங்க. சாதி ஒழிக்கப்பட்டது.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.